நான் இன்றைக்கு உங்களுக்கு மரவள்ளிக்கிழங்கு கூழ் எப்படி வைக்கிறதுன்றதை காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். எல்லாத்தையும் வடிவாக உரிச்சு எடுத்துடும். வடிவாக உரிச்சு எடுத்தா இந்த கிழங்கு நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுப்போம்.
எல்லாம் சின்ன சின்ன வெட்டி வடிவாக கழுவி எடுத்தாச்சு. நீ எப்படி சமைக்கிறேன்னு பார்ப்போம்.
இந்த கழுவின கிழங்கை சட்டிக்க போட்டு தண்ணி விட்டு அவிக்கணும். அப்போ தண்ணி வந்து இந்த கிழங்கோடையே இருக்கணும். ஏன்னா இதை ஒரு அவிச்சிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு தான் எடுக்க போகிறோம். அதையால் இப்படி மட்டமாக தண்ணியை வச்சு அவிக்க எடுப்போம். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் போதும் அவிக்க கிழங்கு. பாருங்க, நல்லா தண்ணி கொதித்து கிழங்கு அவிஞ்சிட்டுது. இதை நாங்கள் இந்த தண்ணியை வடித்து வெளியே ஊற்றணும். இந்த தண்ணியோடு நாங்கள் சமைக்கக்கூடாது. எல்லாத்தையும் தண்ணி ஒன்றும் இல்லாமல், ஏனென்றால் அதில் உள்ள நச்சுத்தன்மைகள் போகும். அல்லது அந்த மணம் அதுகள் இருந்தால் போயிடும். அதுக்காகத்தான் அதை வடிச்சிட்டு வேறு தண்ணி நான் அந்த தண்ணியை வடிச்சிட்டேன். இப்போ வேறு தண்ணி இதுக்குள்ளே ஊற்ற போகிறோம். அது நிறைய ஊற்றக்கூடாது, அந்த கிழங்கு மட்டத்துக்கு இருக்கணும் தண்ணி. இனி கொஞ்சம் கொதிக்கட்டும். இதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் உப்பு போடணும். என்ன சீனி போடுறது கணக்காக போடக்கூடாது. ஒரு கொஞ்சம் உப்பு போடணும். போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் அவிஞ்சோடனே என்ன மாதிரி அதை மசிச்சு பால் சீனியெல்லாம் போடுறாங்க. நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த கரண்டியால் இப்படி பின்கரண்டியால் நல்லா மசிச்சு ஒன்றும் நல்லா கட்டி இல்லாமல் எடுக்கணும். பாருங்க, நல்லா மசிச்சு கட்டி இல்லாமல் வந்துட்டு இதுக்குள்ளே நாங்கள் தேங்காய் நல்லா கட்டிப்பாலை தேங்காய் பால் விட்டு வெள்ளிக்கிழங்கண்டபடியாக வெள்ளை சீனி என்ற கலர் மாறிடும். அதுக்காக வெள்ளை கலரில் எடுத்துருக்கிறேன். ப்ரௌன் போட்டால் அந்த மரவள்ளிக்கிழங்குல கலர் மாறிடும். அதுக்காக தான் வெள்ளை சீனி போடுறேன். இப்படி இருக்கு. இனி ஆறினோடனே நல்ல இறுக்கமாக வரும். மரவள்ளிக்கிழங்கு களி ரெடி.
பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இது சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும்.
இதே மாதிரி ராசவள்ளி கிழங்குகளையும் களி செய்து போட்டிருக்கோம்.